Welcome to Sanas Home. இன்று நாம் பார்க்க இருப்பது கல் மர பூங்கா, அதாவது ஃபாசில் வுட் பார்க்னு சொல்லுவாங்க. என்னடா வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு தடவையும் கோயில் குளத்தை பற்றி போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பூங்கா பார்க்கு, அது தேசிய பூங்கான்னு சொல்கிறாங்க. ஃபாசில் வுட் பார்க்குன்னா புதை படிமங்கள். திருவக்கரை கோயில் முடிச்சுட்டு நான் வெளியே வந்தோடனே கோயில் வாசலில் ஒரு போர்டு இருந்தது, கல்மர பூங்கா செல்லும் வழி அப்படின்னு இருந்தது. நான் மூணு தடவை போனேன். இப்போ தான் அதை கவனித்தேன். அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. அங்கே உள்ளவங்களை கேட்டதுக்கு அங்கே மரப்பூங்கா இருக்குங்க, பார்க்கு பார்க்கு ஃபுல்லாக கல் மரமே வந்து கல்லாக மாறி இருக்காம், போய் பாருங்கன்னாங்க. அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு திருவக்கரை கோயிலேருந்து மேற்கு பக்கமாக ரெண்டு கிலோமீட்ரு போனோம். அங்கே போனால் தான் இந்த அதிசயத்தை பார்த்தோம். இந்த கல்மர பூங்கா வந்து Geological Survey ஆஃப் இந்தியா அவங்க தான் வந்து பராமரிச்சுக்கிட்டு வராங்க. தமிழில் சொல்லணும்னா இந்திய புவியியல் ஆய்வு மையம், அவங்க கண்ட்ரோலில் தான் அது இருக்குது. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டு கிடையாது. இங்கே என்னென்னா உள்ளே நுழைஞ்சோடனே மரங்க அப்படியே சாஞ்சு கிடக்குது. அப்படியே பெரிய பெரிய திம்மைகள், நம்ம டிம்பரில் இருக்கிற மாதிரி மரம் சாஞ்சிருக்கு. மரம் அத்தனையும் கல், பார்க்க மரம் மாதிரி இருக்குது, ஆனால் எல்லாமே கல்லாக இருக்குது. இது வந்து ரெண்டு கோடி வருஷம், திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டு கோடி வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்து தோன்றியதாக அங்கே உள்ள கல்வெட்டை சொல்லியிருக்கு. அங்கே உள்ள ஒரு ஸ்டாஃபை கூப்பிட்டு நான் விசாரித்தேன், இது என்னங்க இது வித்தியாசமாக இருக்குது, ரெண்டு கோடி போட்டிருக்கு உண்மைதானான்னு கேட்டதுக்கு அவர் தான் சொன்னார் இந்த தகவலை. சுமார் இரநூத்தி நாற்பது ஏக்கர் பரப்பளவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது ஒம்பது செக்மெண்ட்டு, ஒன்பது பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஒரு பிரிவில் தான் இந்த என்ட்ரன்ஸ்லேயே போகிறப்போ இந்த கல் மர பூங்கா கல்லுங்கெல்லாம் அங்கே அப்படி அப்படியே கிடக்குது. பொதுமக்கள் பார்வைக்கு இந்த இடம் மட்டும்தான் அனுமதி. மற்ற இடமெல்லாம் வந்து அடர்ந்த காடாக இருக்குது. அதுக்கு மேலே நம்ம போகிறதுக்கு முடியாது, அந்த மாதிரி அங்கே இருக்குது. அதுக்கு மேலே என்னென்னு விசாரித்ததுக்கு பூமி அப்படியே நல்லா பெருசாக பிளந்து இருக்காம். கிட்டத்தட்ட ஒகேனக்கல் இருக்குது இல்லையா, அந்த தண்ணி கொட்டுற இடம் அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது அப்படியே குகை போல் உள்ளெல்லாம் போய்கிட்டே இருக்குமா. அங்கெல்லாம் அலோவ் பண்ணுறது இல்லை. ஏன் அலோவ் பண்ணுறேன்னு கேட்டேன். அது கேட்டதுக்கு அங்கே போகிற மக்கள் எல்லாம் உள்ளே போனோன்னா குடிமக்களாக மாறிடுறாங்களாம். புரிஞ்சுக்கிட்டா சரி, போகிறப்ப சரக்கு வாங்கிட்டு அங்கே போய் அடிக்கிறாங்கன்றாங்க. அதனால் அலோவ் பண்ணுறதில்ல. இந்த பார்க்கு பார்க்குறதுக்கு டிக்கெட்டெல்லாம் எதுவும் கிடையாது, இலவசம்தான். காலையில் ஒன்பது மணி ஆறு மணிலேருந்து சாரி காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் பார்க்கலாம். இது எப்படி ஏற்பட்டது? ரெண்டு கோடி வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய வெள்ளத்தில் அங்கே ஒரு ஆறு இருந்ததாம். அந்த ஆற்றுல அந்த மரம் பெருசாகவும் சிறுசாகவும் அடித்து வந்திருக்கு. அங்கே வந்துட்டு அந்த இடத்துல கதவு கரை ஒதுங்கி நின்று போயிருக்கு. இப்போவும் ஆறு மாதிரி தெரியல, சின்னதாக ஒரு ஓடை மாதிரி இருக்குது பக்கத்தில். அந்த ஒதுங்கின மரங்கள் அப்படியே சும்மா ரெண்டு அடி மூணு அடி டயாமீட்டர் கூட இருக்குது. அவ்வளோ ஒரு பெரிய மரங்கள்லாம் இருக்குது. அந்த மரம் அங்கே ஒதுங்கி நாள் பட நாள் பட அங்கேயே இருந்து, அதான் ரெண்டு கோடி வருஷம் நிகழ்ந்த அங்கேயே இருந்ததுனால அங்கே உள்ள மண்ணின் தன்மை சிலிக்கா மண்ணாம். மண் சிலிக்கான்னு சொல்லுறதுனால அந்த சிலிக்கா மண் அந்த தண்ணியும் பட்டு பட்டு அந்த மரத்தினுடைய தன்மை மாறி அப்படியே அவுட்டர் லேயரில் அப்படியே சிலிக்காவாக மாறிடுச்சாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மரம் ஃபுல்லாகவே சிலிக்காவாக மாறிடுச்சு. ஒரு கூழாங்கல் வச்சு மரத்தை தட்டினா கூட கல் தட்டுற மாதிரி இருக்குது. கல்லே தான், பட்டை செதிலெல்லாம் அதே மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு அதிசயமாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இந்த கல்மர பூங்கா நான் மூணு தடவை போனேன் அந்த திருவக்கரைக்கு. இப்போ தான் முதல் முறை அங்கே இருக்கிறதே கேள்விப்பட்டு போய் பார்த்துட்டு வந்தேன். நீங்களும் ஒரு தடவை போனீங்கன்னா அந்த fossil wood park என்று சொல்லக்கூடிய தேசிய மரப்பூங்காவை நீங்களும் ஒரு தடவை போய் பாருங்கள். பார்த்துட்டு அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லேசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே முடிஞ்சால் அந்த பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. அது உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. மீண்டும் அடுத்த வீடியோவில் கோயிலை பற்றி தான். கோயில்னால் கோயில் இல்லை, ஒரு முக்கியமான ஒரு தகவல், பேக்கேஜ் ஆஃப் டெம்பிள்ஸ், என்னென்ன குரூப் குரூப்பாக டெம்பிள்ஸ் இருக்குன்றதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு பார்ட் எடுத்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.